Ilaya Bharatham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் அவர்கள் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சுவாமி வணக்கம்.
அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் அன்பின் வணக்கங்கள். இந்த புத்தாண்டில் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நல்ல வளமும் நலமும் செல்வமும் சேரணும்னு பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
கடகம் புனர்பூசம் சுவாமி.
கடகம் இப்போ பொதுவாக கடகராசி அப்படின்னு எடுத்தோம்னா இப்போ அஷ்டமத்து சனி போயின்னு இருக்கு. நிறைய இப்போ நம்ம நிகழ்ச்சி பார்க்குறவங்களில் அந்த இப்போ நம்ம இதில் வியூவர்ஸில் வந்து செக்ரிகேட் பண்ணும்போது எந்தெந்த ராசின்னு எடுத்தோம்னா அதில் கடகமும் கும்பமும் தான் அதிகமாக இருப்பாங்க. இப்போதைக்கு நம்ம அஷ்டமத்து சனி, ஏன்னா நம்ம சொல்லியிருக்கோம்ல, நம்ம தான் நாங்கள் ஜோதிடர்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம்ல, உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குதுன்னு சொல்லிட்டு.
ஏன்னா அவளுக்கு அஷ்டமத்து சனி இருக்கு.
கடக ராசிக்கு முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். ஜோதிடத்தில் ஒரு பிரமாணம் இருக்குது. என்ன பிரமாணம் அப்படின்னா, ஒரு ராசிக்கு சமசப்தம ராசி ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க. உதாரணமாக மேஷ ராசிக்கு ரொம்ப க்ளோஸ் பார்த்தோம்னா துலா ராசி ரொம்ப ஈஸியாக அட்டாச் ஆகிடுவாங்க.
ம். சரி,
துலா ராசியாக இருக்கலாம் அல்லது துலா லக்னமாக இருக்கலாம், டக்குன்னு அட்டாச் ஆகிடுவாங்க.
ஓகே. ம்.
அப்போது கடகராசிக்கு அப்போ சில இந்த ஜோதிடத்தில் சில எக்ஸப்டல் கேசஸ் இருக்குது, தளர்வுகள்னு நம்ம தமிழில் சொல்கிறோம், அதாவது விதி விலக்குகள்னு சொல்கிறோம். அந்த விதி விலக்குகளில் வந்து என்ன அப்படின்னா, கடகத்துக்கும் மகரத்துக்கும் சமசப்தமும் பொருந்தாது, சிம்மத்துக்கும் கும்பத்துக்கும் சமசப்தமும் பொருந்தாது அப்படின்னு சொல்கிறோம். அப்போது நமக்கு இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, கடகத்துக்கு 2020 ஜனவரியிலேருந்து 2023 எண்டு வரைக்கும் 7ஆம் இடத்துல சனி இருந்தார். அப்போ தான் ரொம்ப கஷ்டம்.
2020.
23 ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
அதை தாண்டி வந்தாச்சு.
ம்.
அஷ்டமத்து சனியில் நீங்கள் கடகராசிக்காரன் யார் வேணாலும் போய் கேட்டு பாருங்கள், அஷ்டமத்து சனியில் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க,
அஷ்டமத்து சனியில
கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து சுப விரயம் நடக்கக்கூடிய வருஷம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு இந்த வருஷம்.
சுபவிரயம்னா என்ன?
சுப விரயம்னா வீடு வாங்குறது,
ம். அது நல்ல விஷயம் தானே சுவாமி.
அது சுப விரயம். அதாவது விரயம்னா பணம் நம்ம செலவு பண்ணுறோம், ஆனால் அது சுப விரயம் ஆகிறது.
ஓகே.
நம்ம குழந்தைகளை வந்து ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறது, நாம் ஃபாரின் போகிறது, தங்கம் வாங்குறது, அப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடந்ததுன்னா அதுக்கு நாம் செலவு பண்ணுறது, இது எல்லாமே சுப விரயத்தில் சேரும்.
ம். ம்.
குழந்தை பிறக்கிறது, இது சுப விரயத்தில் சேரும்.
ஓகே.
இப்போ சுபவிரய செலவுகள் அவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக உண்டு. புனர்பூசத்துக்கு புனர்பூசம் கடகராசி.
சரி.
புனர்பூசம் கடகராசிக்கு வந்து இன்னொரு ஒரு தன்மை என்ன அப்படின்னா, எடுத்த டெசிஷனை யாருக்காகவும் மாற்றிக்க மாட்டாங்க. ஒரு டெசிஷன் எடுத்தால் அந்த டெசிஷனில் ஃபேர்மாக இருப்பாங்க.
ஓகே.
எடுத்த டெசிஷன் யாருக்கும் மாற்றிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு இந்த வருஷம் வந்து என்ன அப்படின்னா, வார்த்தைகள் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இவங்க நட்சத்திரங்களுக்குலாம் என்ன தன்மை அப்படின்னா, காலையில் எந்திரிச்சதுலேருந்து அடையிற வரைக்கும் யாருக்காவது அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இது மாதிரிலாம் ஒரு நேச்சர் இருக்கா சுவாமி?
இருக்குது அட்வைஸ். நீங்கள் இப்போ செக் பண்ணி பாருங்க. நீங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்தோம் யாருக்காவது அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அட்வைஸ், அவர் அட்வைஸ் அப்படிங்கிறது கேட்டால் தான் அட்வைஸு. நம்மளால் வாலண்டியர் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த அட்வைஸுக்கு ஒரு மதிப்பு மரியாதையே இல்லாமல் போயிடும்.
வேல்யூ இல்லாம இருக்கு.
ஸோ அந்த இதில் அவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த வருஷம் பேசும்போது ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். உத்தியோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது.
ம்
குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வந்து ரொம்ப கவனமாக நடந்துக்கணும் இவங்க. அதுதான் அந்த பேச்சு சொன்னேன்.
ம் ம்
ஒய்ஃபு அட்வைஸ் பண்ணும்போது நாம் எவ்வளோ வேணாலும் கேட்கலாம். நாம் அட்வைஸ் பண்ணும்போது ஒய்ஃபுக்கு அட்வைஸ் பண்ணணும், ரொம்ப கவனமாக அட்வைஸ் பண்ணணும்.
சரி.
ஸோ புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பேச்சுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. அப்படி நம்ம பார்த்துக்கணும்.
ஓ, ஆண்கள் பெண்கள் இந்த வித்தியாசம் கூட இருக்கு.
ஆமாம், அதில் கவனமாக இருந்துக்கணும்ல.
சரி சுவாமி.
தொழில் நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை. நிறைய வாய்ப்புகள் இவங்களுக்கு வரும். பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகே
வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தும்.
ஓகே.
அடுத்து 1.5 வருஷத்துக்கு
கடகம் புனர்பூசத்துக்கு நம்ம வந்து எந்த சுவாமியை சேவிக்கணும் அது நீங்க சொல்லணும் சுவாமி.
கடகம் புனர்பூசத்துக்கு அம்மன் வழிபாடு பண்ணணும். ஏதாவது ஒரு அம்மன் வழிபாடு, நம்ம பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போயிட்டு மஞ்சள் நிறத்தில் புஷ்பம் வாங்கி கொடுத்துட்டு நாம் வந்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே சுவாமி.
கடகம் பூசம் எடுத்துட்டோம்னா பேங்கில் நம்ம பேங்க்கு போகிறோம், பேங்கில் கேஷியர் இருப்பார். அவர் ஒரு நாளைக்கு வந்து 1 கோடி கூட கவுண்ட் பண்ணுவார். ஆனால் அது அவர் பணமா?
இல்லை.
அதான் பூசம்.
ஓகே
எல்லாமே அவங்களுக்கு இருக்கும், ஆனால் எதுவுமே அவங்களோடது கிடையாது.
ஓகே.
ஸோ புனர்பூசம் வந்து கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
பூசம் சுவாமி.
பூசம் கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதற்கேற்ற ஒரு ரெகக்னைஸோ அல்லது வந்து ஒரு ஆத்தரைஸோ எதுவுமே கிடைக்காது.
அவார்டு கிடைக்காது. ம்
அது அப்போ நிறைய ஹார்ட் ஒர்க்கு. அப்போ இந்த நேரம் நமக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக நமக்கு டைம் சரியாக இல்லை.
ம்
அந்த 6 வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு இனிமே தான் அவங்களுக்கு விடிவு காலம்.
ஓகே.
அவங்களுக்கு எப்படி நம்ம திருவாதிரைக்கு ஒரு லக்கு வருதுன்னு சொன்னோம், இவர் பூசத்துக்கு ஒரு லக்கு வருது. அடுத்து வரக்கூடிய ஒரு 3 வருஷம் அவங்களுக்கு லைஃப்பில் முக்கியமான சில விஷயங்கள்லாம் நடக்கும்.
நல்ல விஷயங்கள்.
ஆமாம், என்னென்னா ஹெல்த்து ஃபஸ்ட்டு. அந்த ஹெல்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
ஓகே.
கடன் சம்பந்தமான விஷயங்கள் அதில் ஒரு நல்லா அவங்களுக்கு ஒரு மாற்றங்கள் வரும்.
ம் ம்
அப்புறம் அந்த கோர்ட்டு கேசஸ்லாம் நடந்துட்டு இருக்கும், அதெல்லாம் இவங்க பக்கம் ஃபேவர் ஆகிடும்.
ம் சூப்பர் சுவாமி.
வீடு மண்மனை, வீடு எனக்கு ஒரு வீடு இல்லை அப்படின்னு ஏங்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வீடு அமையும். 2 வீலர் வச்சுக்கிறவங்க கார் வாங்குவாங்க, கார் வச்சுக்க இன்னொரு கார் வாங்குவாங்க.
ம்
அதெல்லாம் இந்த வருஷம் அவங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
அப்போ கடகம் பூசத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு.
100% ஓகே. அவங்க திருப்பதி போயிட்டு வந்து ரொம்ப நல்லது.
திருப்பதி போயிட்டு வந்தா ரொம்ப சூப்பர் சுவாமி.
திருப்பதி போயிட்டு வந்து ரொம்ப நல்லது.
அப்புறம் கடகம் ஆயில்யம்.
ஆயில்யத்துக்கு ஒரு பழமொழி இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஆயில்யம் இருக்காங்களா?
இருக்கா சுவாமி.
ஆயில்ய குதிரை அடங்கா குதிரை.
என் கசின் தான் சுவாமி.
ஏன்னா ஆயில்ய குதிரை அடங்கா குதிரைன்னா என்ன என்ன அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு டெசிஷன் எடுத்துருவாங்க. நான் சொல்கிறது அவங்களுக்கு கரெக்டாக வேச்சாகலாம் செக் பண்ணிக்கோங்க.
சரி. ஆ. ம்
அவங்க ஒரு டெசிஷன் எடுத்துருவாங்க. அந்த டெசிஷனை நம்மள்கிட்ட சொல்ல மாட்டாங்க.
ம்
சொல்கிறாங்க, சொல்ல மாட்டாங்க, வச்சுக்கோங்க, சொல்ல மாட்டாங்க.
ம் ம்
ஆனால் நம்மளை அதை செய்ய வச்சுருவாங்க.
நம்மளையும் அறியாம அதை செஞ்சிடுவோம்ல சுவாமி.
அதுதான் ஆயில்யம். ஆயில்யம் வந்து ஒரு மந்திரியாக இருக்கிறதுக்கு தகுதி, ஒரு ராஜாவுக்கு மந்திரியாக இருக்கிறதுக்கு தகுதி.
ம் ம்
ராஜாவை செயல்பட வைக்கிறது ஆயில்யம்.
ஓகே.
அப்போது ஆயில்யம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஆயில்யத்தில் ஆண் பிறந்தாலும் சரி பெண் பிறந்தாலும் சரி ஆண் தன்மை அதிகமாக இருக்கும்.
ம்
அவங்க அவங்களுக்கு செய்யறதை விட அவங்க மற்றவங்கள பற்றி நிறைய சிந்திக்கிறது ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்
அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியலையே, அவங்க மேரேஜ் ஆச்சா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அதே மாதிரி ஒரு லீடிங் குவாலிட்டி, ஒரு 10 பேர் இருந்தால் இவங்க தான் தலைவராக இருப்பாங்க.
ம் வசனப்பட்டுட்டே இருப்பாங்க.
ஒரு லீட் பண்ணுற குவாலிட்டி அவங்களுக்கு இருக்கும்.
ஓகே சுவாமி. ம்
இந்த வருஷம் ஆயிலி நட்சத்திரத்துக்கு பேசிக்காக பார்த்தோம்னா நிறைய மன கஷ்டம் இருக்குது. வெளியே ஷேர் பண்ணிக்கல, அந்த மன கஷ்டம் இவங்களுக்கு விலகும், ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.
ஓகே.
அதாவது ஒரு பசியில் இருக்கிறவனுக்கு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு திருப்தியாக எப்படி உட்காந்துருப்பான், அந்த மாதிரி ஆயில்யத்துக்கு இந்த வருஷம் ஒரு விடிவு காலம் இருக்குது. டெஃபினட்டாக அவங்களுக்கு வந்து சொந்த வீடு மண்மனை அமையும்.
ஓகே.
அதான் மனை வாங்கியிருப்பாங்க, அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, பேமெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, அல்லது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்காது, இல்லை வீடு பால் காய்ச்சிருப்பாங்க, அந்த வீட்டுக்கு இவங்க போயிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் நடக்கும்.
ஓகே சுவாமி.
ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஆயில்யத்துக்கு இந்த வருஷம் அமோகமாக இருக்குது. புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கும், பேர் கிடைக்கும், நல்ல ஒரு பேர் கிடைக்கும்.
நல்ல வந்து ஒரு இது இருக்கும். ஆ.
இவங்க என்ன பண்ணணும்னு இந்த கருமாரி அம்மன் சொல்கிறோம்.
ம்
கருமாரி அம்மன் வழிபாடு நிறைய பண்ணணும். அப்புறம் வந்து இப்போ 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 நம்ம அந்த கடகராசி ஆயுள் நட்சத்திரத்தில் பிறந்த வைணவர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து சுதர்சனர் வழிபாடு பண்ணணும்.
ம் ம் ஓகே.
அது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ரொம்ப விசேஷம் உள்ளது.
ஆமாம்.
ஓகே. ஸோ டோட்டலாக இந்த கடகம் எப்படி இருக்கு சுவாமி? எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்றது?
டோட்டல் கடகராசி அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா வந்து அம்மன் வழிபாடு நிறையா பண்ணணும். குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். அம்மன் கோவிலுக்கு நல்ல ஒரு தாழம்பு குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கடகத்துக்கு இந்த வருஷம் யோகம்தான், சுபகரயம் தான்.